அண்ணா, நம்ம எம்டி ராம் சார்ண்ணா. ஆ, அங்கே பாருங்க.
எம்டியா
ஆமாம்,
சார்? வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லியிருந்தா நானே உங்களை பார்க்க வந்திருப்பேனே.
வீட்டு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சா?
இல்லை.
ஆயிடுச்சு.
ம்
ஆயிருச்சா இல்லையா?
ஆயிடுச்சு, ஒரு மாதிரி தான்.
அதானே, நீங்க ஹேண்டில் பண்ணாத இஷ்யூவா இல்ல சால்வ் பண்ணாத ப்ராப்ளமா?
வாங்க, உள்ள உட்காந்து பேசலாம்.
போலாமே
ம்
வாங்க வாங்க Sir.
போலாமே, please.
Coffee, tea?
No formalities.
சரி
ஒரு சின்ன வேண்டுகோள்.
சொல்லுங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நெருக்கடியான நிலைமையில என் கம்பெனில, சாரி நம்ம கம்பெனில நீங்க பொறுப்பெடுத்து அதோட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருந்தவங்கள ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சு அவங்கள களை எடுத்ததுனால தான் இன்னைக்கு நம்ம கம்பெனி இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு.
அதுக்கு காரணம் உங்களுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், நேர்மை, எங்களோட சின்ன அட்வைஸ், கைடன்ஸ், அவ்வளவுதான்.
ம் ம்.
வெல், அதே மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல தான் இப்ப நம்ம கம்பெனி இருக்கு.
நான் போன தடவை ஆடிட்டிங் வந்த போதே உங்ககிட்ட 1 to 1 பேசணும்னு நினைச்சேன்.
ஆனால் அதுக்குள்ளே இவரோட பசங்க
ஆனா ஜெய், நடந்ததை பத்தி பேசி என்னடா பிரயோஜனம்?
சரி, நடக்க வேண்டியதை பாப்போம். When are you taking charge?
என்ன சார் டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க?
<laughs> இதுவும் நீங்க சொல்லி கொடுத்ததானே சார்.
ஆனா இப்போ இருக்கிற கண்டிஷன்ல
பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் எப்படி விட்டுட்டு வர்றதுன்னு தானே யோசிக்கிறீங்க.
ஆமா ஆமா,
பார்த்தாதான் உங்க கூடவே இருக்கார்ல.
ராமருக்கு ஒரு அனுமார் மாதிரி,
ரொம்ப பழசா இருக்கேடா.
கண்ணதாசனுக்கு ஒரு பஞ்சவர்ணாச்சலம் மாதிரி.
ஏன்டா
அப்புறம் சுந்தரம் சார், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எவ்வளோ சேலரி கொடுத்தாலும் காம்பன்சேட் பண்ணவே முடியாது.
சொல்லுங்க.
நான் என்ன கொடுக்கட்டும்
என்ன நம்பி கம்பெனியே ஒப்படைக்கிறீங்க, இது ஒரு சேலஞ்சிங்கா எடுத்து செய்வோமே.
சார்? வேலை செஞ்ச களைப்பு நீங்கிறதுக்குள்ள அவங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுத்துடணும்னு நீங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமே.
ஆஹா, அவர் சொல்றதை பார்த்தா அண்ணனுக்கே 5 லட்சம் கிடைக்கும் போல் இருக்கே. அப்ப எனக்கு குறைஞ்சது 50,000 கிடைக்குமே.
ஏய்,
பார்த்தா சார், உங்க மைண்ட் வாய்ஸ நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
ஆ
50,000 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேவா?
உங்களுக்கு கேட்கணும் தான் அவன் இறஞ்சே சொன்னான். நானா இருந்தா 60,000 ரூபாய் கொடுத்துருப்பேன்.
ஆ அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா.
நீங்க நியாயமா 50,000 ரூபாய் பிக்ஸ் பண்ணிட்டீங்க. அவ்வளவுதான்டா.